ஓம் நமச்சிவாய. அன்பர்களே, Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், மிதுனராசியில் சூரியன், கடகராசியில் சுக்கிரன் புதன், கன்னிராசியில் கேது. காலை 10 மணிக்கு மேல் கன்னிராசியிலிருந்து துளாராசிக்கு பயிற்சி ஆகிறார் சந்திரன். கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரகநிலைகள். 12 ராசிகளின் வரிசையில் தினசரி 3 ராசிகளின் சுபயோக பலன்களையும் சுப பலன்களையும் நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த வகையில் இன்று தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோக பலன்களை அடைகின்றன. முதலில் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி குரு 6ஆம் வீட்டில், அத்துடன் செவ்வாய் இணைந்திருக்கிறார். குருமங்கள யோகம் பெறுகிறார் ஜாதகர். பாக்யாதிபதி சூரியன் 7ஆம் வீட்டில். எனவே தந்தை வழி உறவினர்கள் வீட்டுக்கு வருவார்கள். அல்லது அவர்கள் மூலமாக தங்களுக்கு ஏதாவது பங்காளி தொடர்பாக சொத்துக்களோ வீட்டோ பங்கு பிரிப்பதோ போன்ற விஷயங்கள் இன்று பேச்சுக்கள் நடைபெறும். 8ஆம் வீட்டில் புதனும் சுக்கிரனும் இருப்பதால் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண பேச்சுக்கள் நடைபெறும். பெண்களுக்கு பெண் பார்ப்பது, ஆண்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு சென்று பெண் பார்க்கக்கூடிய படலம், இதெல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு இன்று. சில பேருக்கு திருமணம் கூட நிச்சயமாகலாம்.
செய்தொழிலை பொறுத்தவரையில் சுமாராக இருக்கிறது. வருமானம் நன்றாக இருக்கிறது, தடையில்லை, தடங்கில்லை. உடல்நலம் நன்றாக இருக்கிறது, மனநலம் நன்றாக இருக்கிறது. இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சனி இரண்டாம் வீட்டில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் ஒன்பதாம் வீட்டில், சுக்கிரன் வீட்டில். பெண் கிரகமான சந்திரன் ஒன்பதாம் வீட்டில், ஏழாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் வீட்டில், ஏழாம் வீட்டில் சுக்கிரன். கட்டின மனைவி வகையில் தாங்கள் ஏதேனும் அவர்கள் ஊருக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் வரலாம் ஆண்களுக்கு. பெண்களாக இருந்தால் மகர ராசிக்காரர்கள் கணவருடைய சொந்தக்காரர்கள் வீட்டிற்கு ஏதாவது காரணத்துக்காக அவர்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டியது வரலாம். சில முக்கியமான விஷயங்கள் அல்லது ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் அல்லது திருமணம் போன்ற விஷயங்கள் அல்லது பெண் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அல்லது வீட்டு கிரகப்பிரவேசம் அல்லது வீடு வாங்குவது, அதற்காக கலந்து, இப்படி ஏதாவது சுப விசேஷங்களுக்காக தாங்கள் கலந்து கொள்வீர்கள். தங்களை பொறுத்தவரையில், தங்களுடைய தொழிலை பொறுத்தவரையில் முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் கேட்ரிங் தொழிலில் இருப்பவர்களுக்கு அதற்கு தகுந்தாற்போல் ஆர்டர்கள் வரும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விசேஷங்களை எடுத்து செய்பவர்களுக்கு அதற்கு தொழில் நிமித்தமாக உங்களுக்கு ஒரு ஆலோசனைகள் கிடைக்கும், ஆர்டர்கள் கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். அல்லது வெளியூரிலிருந்து தங்களுடைய உடன்பிறப்புகளோ உடன் பிறந்த சகோதர சகோதரி வகையில் அவர்கள் பிள்ளைகளோ தங்கள் வீடு வந்து சேருவார்கள் சில முக்கியமான காரணங்களுக்காக. இவ்வாறாக குடும்ப நிகழ்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இன்று மகர ராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ராசியாதிபதி வக்ரகதியில் இருக்கிறார். ஏழரை சனியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இன்று ஆறுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எங்கே இருக்கிறார் என்று கேட்டால் துலாம் ராசியில், தங்களுடைய ராசிக்கு 8 9ஆம் வீட்டில். அவரால் என்ன பயன்?
வெகு நாட்களாக தங்களுடைய சொந்தக்காரர்களிடமிருந்தோ அந்நிய நபர்களிடமிருந்தோ நண்பர்கள் மூலமாகவோ தாங்கள் கொடுத்த தொகையோ கடனோ வர வேண்டியிருந்தால் இன்று ஒரு கணிசமான தொகை தங்களுக்கு வந்து சேரும். முதல் விஷயம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் தங்களுக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கும், தடை இருக்காது. கடின உழைப்பு கொடுக்க வேண்டியது கட்டாயம். அதே வேளையில் வக்ரகதியில் சனி சஞ்சரிப்பதால் அனைத்து விஷயத்திலும் சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் செல்வது நல்லது. கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, சண்டையிடக்கூடாது, பிரச்சனைகளை வளர்த்து கொள்ளக்கூடாது. இவ்வாறாக செயல்பட்டீர்களானால் கும்பராசிக்காரர்கள் நல்ல பலனை அடைவார்கள். உடன் பிறந்தவர்கள் தங்களுக்கு உதவுவார்கள் ஏதோ ஒரு வகையில். இவ்வாறெல்லாம் இன்று ஓரளவு நல்ல பலன்களாகவே தெரிகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். 12 ராசிகளின் வரிசையில் தினசரி ஏதாவது ஒரு ராசிக்கு சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய விஷயம்தான். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் 10 மணிக்கு துவங்குகிறது காலை. அத்துடன் இன்று நாள் முழுவதும் அஷ்டமி திதி வேறு நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக அனைவருக்கும் தங்களை பொறுத்தவரையில் அதில் வேறு உங்களுக்கு சந்திராஷ்டமம். முடிந்தவரை இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் வெளியில் எங்கும் செல்லாமல் தங்களுடைய குடும்பத்தினருடன் தாங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தினருடன் வெளியில் செல்லலாம், டூர் போகலாம், போய் சுற்றிட்டு வரலாம், பிக்னிக் போகலான்னு போனீங்கன்னா சிக்கல், செல்லக்கூடாது, தேவையில்லை. வீட்டில் அருமையாக குடும்பத்தினருடன் தங்களது பொழுதை கழித்து கொள்ளுங்கள். அதுதான் தங்களுக்கு நல்லது. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மீனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.